வணக்கம், இது Pesum Kadhaigal. நான் Kiruthika Ganesh. வீர யுக நாயகன் வேள்பாரியோட 81வது அத்தியாயம் பார்க்க போறோம். சென்ற அத்தியாயத்துல பேச்சுவார்த்தைக்காக கபிலருக்கு அழைப்பு அனுப்புங்க அப்படின்னு குலசேகர பாண்டியன் உத்தரவிட்டார் அப்படின்னு பார்த்தோம். இனி தொடர்ந்து கேட்கலாம். வால்படை தளபதி சாகலைவன் வந்த தேர் இரவு முழுவதும் நாகக்கரட்டோட அடிவாரத்துல நின்னுது. அவன் தான் கபிலருக்கு அழைப்பு எடுத்துப்பட்ட சுருள் மடலை எடுத்துட்டு வந்தவன். பரம்பு வீரர்கள் அதை வாங்கிட்டு இரளிமேட்டுக்கு போனாங்க. மறுமொழி வர வரைக்கும் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றான் சாகலைவன். மறுநாள் பொழுது விடிந்தது. ரொம்ப நேரத்துக்கு பிறகு கரட்டு மேட்ல இருந்த ஆட்களோட வருகை தெரிந்தது. உத்து பாக்குறான். நடுவுல வர்றவர் கபிலர். அவன் கபிலருக்கு அறிமுகமானவன். மதுரையில தங்கி இருக்கும் போது கபிலரை பல முறை கண்டு பேசியிருக்கிறான். அதனாலதான் இந்த பணிக்காக அவன் அனுப்பப்பட்டான். மேலே இருந்து இறங்கி வந்த கூட்டம் குறிப்பிட்ட இடத்தோட நின்னுக்குச்சு. அதுக்கு பிறகு கபிலர் மட்டும் வந்துட்டு இருந்தார். அவரோட சிறுவன் ஒருவனும் வந்தான். அவன் யாருன்னு சாகலைவனுக்கு தெரியல. உதவிக்கு அழைச்சிட்டு வரார் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுது. கபிலர் தேருக்கு பக்கத்துல வந்ததும் அவரை வணங்கி வரவேற்றான் சாகலைவன். முகம் பார்த்து மலரும் மனநிலையில் கபிலர் இல்லை. தலையை மட்டும் மெல்ல அசைத்தார். குறுக்கு கட்டை எடுத்து அவர் தேர்ல ஏற வசதி செய்தபடி நிற்கிறான். அவரோ கூட வந்த அளவனோட தோலை அழுத்தி பிடிச்சு மேலே ஏறி உட்கார்றார். அளவனும் ஏறி அவர் பக்கத்துல உட்கார்ந்துக்கிறான். தேர் புறப்பட்டு கொஞ்ச நேரத்துல படைக்களத்துக்குள்ள நுழைஞ்சது. முதல்ல இருந்தது காலாட்படைதான். கண்ணு கெட்டும் தொலைவு வரை வீரர்கள் நிறைஞ்சிருக்கிறாங்க. தேர் வேகம் கொண்டு சென்றது. நெடு நேரத்துக்கு அப்புறம் காலாட்படையை கடந்து குதிரைப்படையோட எல்லையில போய் வலது புறமா திரும்பினது. வேகம் குறையாம பயணித்தாலும் படைகளை கடந்து நெடுந்தொலைவு போக வேண்டியிருந்தது. தேரோட்டும் வளவன் தேரை விரைவுபடுத்த முயற்சி பண்றான். ஆனா வீரர்களோட நெரிசல் அதிகமா இருந்தது. நீட்டி பிடித்த வேல் கம்புகளும் ஈட்டிகளும் குதிரையின் மீது பட்டுடுமோ அப்படிங்கிற பயம் அவனுக்குள்ள இருந்தது. ஆயுதங்கள் குவிக்கப்பட்டிருக்கிற படைக்கல பேரரங்குக்குள் மூன்றையும் தொட்டு பயணிக்கிறது போல வழி சொல்லியிருந்தான் சாகலைவன். தொலைவில் யாரையோ பார்த்த கபிலர் தேரை நிறுத்து அப்படின்னு சொல்றார். யாரை பார்த்துட்டு தேரை நிறுத்த சொல்றார் அப்படின்னு புரியாம முழிக்கிறான் சாகலைவன். தேர் நின்றது. குறிப்பறிந்த அளவன் கீழே இறங்கினான். அவன் தோள் பிடித்து கீழே இறங்கிறார் கபிலர். கொஞ்சம் தொலைவில் வாள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ரெண்டு பேர் தேரை விட்டு இறங்குற மனிதர் யார் அப்படின்னு உத்து பாக்குறாங்க. அடையாளம் தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தன் தேர் விட்டு இறங்குவது பெரும் புலவர் கபிலர் அப்படின்னு சத்தமிட்டு கூறியபடி வாளை விட்டுட்டு ஓடோடி வரான். அவன் வரும் வேகத்தை பார்த்து அளவன் கொஞ்சம் விலகி நிற்கிறான். விரைந்து வந்து கபிலரோட கால் தொட்டு வணங்கினான். அவன் அருக நாட்டோட சிறுகுடி மன்னன் செம்பன். அவனை பார்த்ததும் கபிலரோட முகம் மலர்ந்தது. 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவனோட மாளிகையில தேரல் அருந்தி மான்கறி சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் பாரிய பத்தின பேச்சு வந்தது. அவனோட வள்ளல் தன்மையை பத்தி செம்பன் சொன்னதை ஏத்துக்காத கபிலர் நாளைக்கே நான் புறப்பட்டு பரம்பு மலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போனார். அதுக்கு பிறகு இன்னைக்குதான் மலையை விட்டு இறங்கி சமவெளிக்கு வந்திருக்கிறார். கபிலர் சொன்னார், யாரை பார்த்துட்டு பரம்பில் ஏறினேனோ அவனைத்தான் பரம்பை விட்டு இறங்குனதும் முதல்ல பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனோட தோள் தொட்டு மகிழ்ந்தார் கபிலர். சுற்றிலும் கூட்டம் கூடியது. நீ அன்னைக்கு பாரியோட வள்ளல் தன்மையை பற்றி வியந்து சொன்ன, நான் மறுத்து கூறி அதை சோதித்தறிய மலை மீது ஏறினேன். 1.5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்னோட வாழ்க்கையோட மிகச்சிறந்த இந்த காலத்தை சொல்லால் வார்த்தை சொல்கிறேன். உன்னோட வார்த்தையே மெய், அதை நான் பணிந்து ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லி செம்பனை நோக்கி கை குவித்தார் கபிலர். நடுங்கி போய் கபிலரோட கால் பற்றி வணங்கினான் செம்பன். தாங்கள் என்னை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றான்.
அப்போ கபிலர் சொன்னார், நான் உன்னை வணங்கல, நீ சொன்ன உண்மையை வணங்குறேன் அப்படின்னு. அந்த உண்மைக்கு எதிராகவே இப்போது நான் வாள் ஏந்தி வந்திருக்கிறேன், பேரரசரோட ஆணை இது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கலங்கிய குரலோட சொல்றான். உண்மை இல்லாத ஒன்ன நான் எப்போதும் மன்னிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்ல ஏறினார் கபிலர். மத்தவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. குவித்த கைகளை விலக்காமல் அவரை பார்த்தபடியே நிற்கிறான் செம்பன். தேர் ஏறிய கபிலர் அவனோட கைகளை பார்த்துக்கிட்டே சொன்னார், இந்த கைகளால அன்னைக்கு கரித்துண்டுகள் நிறைந்த குழிசி பானைய என்ன நோக்கி தள்ள முடிஞ்சிருந்தா நம்ம இந்நேரம் போர்க்களத்துல சந்திச்சிருக்க மாட்டோம் இல்லையா அப்படின்னு. கபிலரோட முகத்திலிருந்த மெல்லிய சிரிப்பு செம்பனை கூனி குறுக செய்தது. மூஞ்சலுக்குள் தேர் நுழைஞ்சதும் வரவேற்க அமைச்சர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க நின்ன இடம் வந்து தேர் நின்னது. அமைச்சர்கள் 3 பேரும் பெரும் புலவரை வணங்கி வரவேற்கிறாங்க. தேர் விட்டு இறங்கிய கபிலர் நடக்க தொடங்கினார். கூடாரத்துக்குள் நுழைஞ்சப்போ குலசேகர பாண்டியன் இருக்கை விட்டு எழுந்து வந்து பெரும் மகிழ்ச்சியோட வரவேற்கிறார். செங்கண சோழனும் உதியஞ்சேரலும் பொதிய வெற்பனும் வணங்கி வரவேற்கிறாங்க. சோழவேளன் அணைத்து மகிழ்ந்தான். வேந்தே கான் அப்படிங்கிற கபிலரோட பாடலை முணுமுணுத்தபடி அவரை இருக்கையில உட்கார வச்சுட்டு தானும் இருக்கையில உட்காரார் குலசேகர பாண்டியன். நீங்கள் இந்த பாடலை எழுதிய அன்னைக்கு நமக்குள்ள நிகழ்ந்த உரையாடல் ஞாபகம் இருக்குதா அப்படின்னு பேச்சு ரொம்ப இயல்பா ஆரம்பிச்சார் குலசேகர பாண்டியன். நன்றாக நினைவிருக்குது அப்படின்னு சொன்னார் கபிலர். மனிதர்களை கையாள்வதில் குலசேகர பாண்டியனுக்கு இருக்கும் அனுபவம் இணையற்றது அப்படின்னு எப்போதுமே நினைப்பார் முசுகுந்தர். இப்போதும் அதையே நினைச்சுக்கிட்டார். குலசேகர பாண்டியன் சொன்னார், வேந்தனோட செங்கோன்மையை இதை விட சிறப்பா இன்னொரு புலவன் சொல்லிட முடியாது அப்படின்னு நான் அன்னைக்கு சொன்னேன், அதை நீங்க மறுத்தீங்கல்ல அப்படின்னு கேட்கிறான் குலசேகர பாண்டியன். ஆமா அப்படின்னு சொன்னார் கபிலர். இன்னைக்கு வரைக்கும் இதற்கு இணையான பாடலை வேற யாரும் எழுதிடல அப்படின்னு சொல்றார். யாரும் எழுதலைங்கிறதுக்காக இது சிறந்த பாடல் ஆகிடுமா அப்படின்னு கேட்கிறார் கபிலர். இன்றைக்கும் இதுதான் சிறந்த பாடல் அப்படின்னு சொல்றார் பாண்டியன். இல்லை, பிழையான பாடல் அப்படின்னார் கபிலர். அதிர்ந்தான் குலசேகர பாண்டியன். பெரும் புலவர் கபிலர் பிழையான பாடல் எழுதினாரா அப்படின்னு கேட்கிறான். கபிலர் சொன்னார், நான் பாடல் எழுதின காலம் அதை பிழையனா ஆக்கிடுச்சு அப்படின்னு. எதை பிழைன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டார் பாண்டியன். செங்கோன்மைக்கு நான் சொன்ன உவமை பிழைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவையில் அமைதி நீடித்தது. மத்தவங்களுக்கு அந்த பாடல் எது அப்படின்னு தெரியாததுனால பேச்சுல பங்கெடுக்கல. முசுகுந்தருக்கு அந்த பாடல் நல்லா தெரியும். கபிலர் தொடர்ந்தார், அரசன் அறத்தை நிலைநாட்ட தண்டத்தை பயன்படுத்துறது பயிருக்குள்ள இருக்கிற களையை அகற்றுவது போன்றது அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன் அல்லவா, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றார். அதை முற்றிலும் சரியான கருத்து தானே, அதுல என்ன பிழை இருக்குது அப்படின்னு கேட்டார். அரசு அறத்தை நிலைநாட்ட தண்டத்தினை கொண்டு களையை பறிக்கலாம், ஆனா பயிரை பறிப்பது எந்த வகை அறம்? அரச நெறியோட பெயரால் நிகழ்த்தப்படும் செயல்கள் எல்லாமே செங்கோன்மைக்கு பெருமை சேர்க்காது அப்படின்னு சொல்றார் கபிலர். கபிலர் சொல்ல வருவது என்ன அப்படின்னு எல்லாருக்குமே புரிஞ்சுது. பேச்சு எழுதப்பட்ட பாடலை பத்தி கிடையாது, தூது அனுப்பப்பட்டதோட நோக்கத்தை பத்தி, போர்க்களத்தோட அரசியல் பற்றியது. உரையாடல் தொடங்கும் போதே கபிலர் அந்த அவையை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துவார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த தன்மையில இந்த பேச்சு தொடங்கக்கூடாது, தொடரவும் கூடாது அப்படின்னு நினைச்ச முசுகுந்தர் முதல்ல பயண களைப்பை ஆறுறதுக்கு சுவை நீர் அருந்துங்கள், அப்புறம் உரையாடலாம் அப்படின்னு சொல்றார். அவர் சொன்னது பணியாளர்கள் நீள்வாய் குவளைய உள்ள கொண்டு வராங்க. ஒவ்வொருவருக்கும் அழகிய பீங்கான் குவளையில முன்னீர் வழங்கப்பட்டது.
முசுகுந்தர் கபிலரை பார்த்து, இது குறும்பை நீரும் கரும்போட சாறும் தெங்கின் இளநீரும் கலந்த முன்னீர் சாறு, நீங்கள் அருந்தி ரொம்ப நாள் ஆயிருக்கும் இல்லையா அப்படின்னு சற்றே எல்லலோட கேட்கிறார். குவளை நீரை வாங்கியபடி கபிலர் சொன்னார், குறும்பையும் தெங்கும் பரம்புல நிறைய இருக்குது, கரும்பை மட்டும் சமவெளி மக்களிடம் மான் தசையும் மதுவும் கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு சொன்னவர், இன்னும் நீங்க கரும்பை பிழிஞ்ச சாறு எடுத்துதான் குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அவையோர் அதிர்ச்சி அடைகிறாங்க. கரும்பை பிழிஞ்சுதானே சாறு எடுக்க முடியும், வேற எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்கிறார் சோழவேலன். கபிலர் சொன்னார், கரும்போட மூன்றாவது கணு மட்டும் சின்ன துளை உடையது. விளைந்த கரும்பை செம்மண்ணால குழைத்த துணி கொண்டு அடி முதல் நுனி வரை இருக்க கட்டணும். மூன்றாவது கணு மட்டும் வெளியில தெரியறது போல கட்டணும். அதுல குவளையை கட்டி வச்சுட்டா பனையில கல் இறங்குறது போல கரும்போட சாறு இறங்கும். 10 கரும்புகளுக்கு ஒரு மீட்டர் சாறு கிடைக்கும். அதுக்கு இணையான சுவை நீர் உலகத்துல வேற எதுவுமே இல்லை. அதை மட்டுமே குடிக்கணும் அப்படின்னு குவளை நிறைய நாள் தவறாமல் எனக்கு தருவான் பாரி அப்படின்னு சொல்றார். எங்க தொடங்கினாலும் முடிக்க வேண்டிய இடத்துல வந்து முடிக்கிறார் கபிலர். குவளையில் முன்னீரை யாருமே அருந்தல. பேச்சோட சூழல் பொருத்தமா அமைவது போல இல்ல. எல்லாரோட எண்ணமும் அதுவாதான் இருந்தது. குவளைய கையில ஏந்திய கபிலர் அப்போதுதான் கவனம் கொண்டார். உடன் வந்த அளவன் பக்கத்துல இல்ல. என் கூட வந்த சிறுவன் எங்க அப்படின்னு கேக்குறார். மத்தவங்களும் அது வரைக்கும் கவனிக்கவே இல்லை. கூடாரத்துக்கு வெளியில பணியாளர்கள் அங்குமிங்குமா தேடுறாங்க. மூஞ்சலோட ஒரு மூலையில இருந்து நடந்து வந்துட்டு இருந்தான் அளவன். பணியாளர்கள் அவனை அழைச்சிட்டு வந்தாங்க. கூடாரத்துக்குள் நுழைந்து கபிலரோட பக்கத்துல வந்து உட்கார்றான். அவனுக்கும் குவளையில முன்னீர் தரப்பட்டது. அது வரைக்கும் உதியஞ்சிரலுக்கு பக்கத்துல இருந்த கருங்குரங்கு குட்டி திடீர்னு பல்லை இழிச்சு ஓசை எழுப்ப ஆரம்பிச்சது. என்ன ஓசை எழுப்புதுன்னு மத்தவங்க பாக்குறப்பவே அந்த இடத்தில் மலம் கழித்தது. என்ன செய்யறது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அது நிலை குலைந்து கத்தவும் குதிக்கவும் ஆரம்பிச்சது. சேரனோட பணியாளர்கள் உடனே வந்து அதை பிடிக்க முயற்சி பண்றாங்க. அதோட செயல் கண்டு பதற்றத்தோட உதியஞ்சிரல் கத்துறான், குவளையில இருக்கிற முன்னீரை அருந்தாதீங்க, அதுல நஞ்சு கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. குலசேகர பாண்டியன் மிரண்டு எழுந்தான். ஏந்திய குவளையை சட்டுன்னு விடுத்தான் சோழவேலன். செங்கன சோழனும் பொதிய வீரப்பனும் அதிர்ந்தாங்க. முசுகுந்தர் நடுங்கி போனார். யாருக்கு எதிரான சதி இது? யாருக்கும் ஒன்னும் புரியல. மூவேந்தர்களும் ஒருவருக்கொருவர் வீசிய பார்வையில் எழுப்பப்பட்ட நம்பிக்கை நொறுங்கிக் கொண்டிருந்தது. கபிலர் ஏந்திய குவளையோட அப்படியே இருந்தார். பக்கத்துல இருந்த அளவன் அவரோட காதோட சொன்னான், அது என்ன பார்த்துதான் மிரண்டு கத்துது, குவளை நீரில் நஞ்சு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றான். குலசேகர பாண்டியனோட மேலெல்லாம் வேர்த்து கொட்டுனுது. சுவை நீரில் நஞ்சு இருக்குதா அப்படின்னு சோதிங்க, சமையல்காரங்களை சிறையில் இடுங்க அப்படின்னு சொல்றார். மிச்சம் இருந்த குவளை நீரை பணியாளர்கள் கை நடுங்க வந்து வாங்கினாங்க. கபிலர் சொன்னார், இதுல நஞ்சு எதுவும் இருக்கிறது போல எனக்கு தெரியல அப்படின்னு. வேண்டாம் பெரும்புலவரே அப்படின்னு சொன்ன குலசேகர பாண்டியன் அவையை பார்த்து சொல்றான், முன்னீரில் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கதா அப்படின்னு சோதித்தறிந்த பிறகு பேச்ச தொடங்கலாம் அப்படின்னு. அவை அமைதி காத்தது. கபிலரையும் அளவனையும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க கூடாரத்துக்கு அழைச்சிட்டு போனார் முசுகுந்தர். நீண்ட சோதனைக்கு பிறகு மூவேந்தர்களோட தலைமை மருத்துவர்கள் உள்ள நுழையிறாங்க. பார்ப்போற்றும் வேந்தர்களை வணங்குகிறோம், சுவை நீரில் நஞ்சு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நல்லா சோதிச்சிங்களா அப்படின்னு கேக்குறாங்க. முழுமையாக சோதித்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க 3 பேரும் முதல்ல குடிங்க அப்படின்னு சொல்றான் சோழவேலன். 3 பேரும் குவளை நீரை அருந்தினாங்க.
குவளையை கீழே வைக்கிற வரைக்கும் வேந்தர்களோட கண்கள் அவங்கள விட்டு விலகவே இல்லை. அருந்திய மருத்துவர்களோட கண்களில் சிறு அச்சம் கூட இல்லை. அவங்க குவளையை கீழே வச்ச கணத்தில் உதியஞ்சேரல் கத்தினான், அந்த குரங்க கொன்னுடுங்க அப்படின்னு. சற்று இடைவெளிக்கு பிறகு ஓய்வறையில இருந்த கபிலரை அழைச்சிட்டு வர சொல்றாங்க. நஞ்சு, அச்சம், சதி, விசாரணை, கொலை அப்படின்னு எல்லாமே கொஞ்ச நேரத்துக்குள்ள நடந்து முடிஞ்ச ஒரு அவைக்குள் கபிலர் மறுபடியும் நுழையிறார். யார் முகத்திலையும் இயல்பும் மகிழ்வும் இல்லை. பாரியோட தரப்பில் நின்று வேந்தர்களுக்கு எதிராக வெளிப்படையா சொல்லேந்துவார் கபிலர் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அதிகாரத்தின் மீதிருந்து வெளிவரும் நேரடியான அரசியல் பேச்சு தொடங்கினது. குலசேகர பாண்டியன் சொன்னார், இந்த பெரும் போரால பாரியும் பரம்பும் அழிவதை தவிர்க்கவே நாங்கள் விரும்புறோம். அதுக்காக தான் உங்களை அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றார். பக்கத்துல இருந்த அளவனை பார்த்து நீ வெளியில போ அப்படின்னு சொன்னார் கபிலர். அவன் வெளியே போயிட்டான். நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார் கபிலர். பாரியை சமாதானப்படுத்தி பேரரசர்களோட இணங்கி போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னார் முசுகுந்தர். கபிலர் சொன்னார், போருக்கு தயாரா இருக்கிற ஒருவனை தான் சமாதானமா போக சொல்ல முடியும். பாரி தான் போருக்கே தயாராகவில்லையே, அப்புறம் எப்படி அவனை சமாதானமா போக சொல்வது அப்படின்னு கேட்கிறார். முசுகுந்தர் சொன்னார், பெரும்புலவர் பொய் பேச துணிந்து விட்டீர். எதிர்மலையில நாள்தோறும் எண்ணற்ற வீரர்களை குவித்து கொண்டிருக்கிறான். அவனையா போருக்கு ஆயத்தமாகலன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறான். அவனோட மண்ணை காக்க அவனோட எல்லைக்குள்ள வீரர்களை சேர்க்கிறான், அதுவா போருக்கான ஏற்பாடு அப்படின்னு கேட்டார் கபிலர். சோழவேலன் சொல்றான், எல்லையை காப்பாத்துறதுக்கும் எல்லைக்குள்ள இருந்து தாக்குதலுக்கு தயாராகிறதுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. உங்களுக்கு தெரியாம இருக்காது. ஆனா அவன் எங்களையும் எங்களோட படையையும் தெரியாதவனா இருக்கிறான். அதான் அவனுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் உங்களை அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றார். குலசேகர பாண்டியன் சொன்னார், நீங்க தேர்ல ஏறினதுல இருந்து இந்த இடத்துக்கு வந்து சேர 2 பொழுதுகள் ஆனது. இதே வேகத்துல தேரை ஓட்டினா என்னோட படை நிக்கிற பரப்பளவு முழுவதும் பார்த்து முடிக்கிறதுக்கு 3 நாள் ஆகும். இந்த பெரும் படையோட மோத நினைக்கிற மூடத்தனத்தை பாரி செய்ய வேணான்னு நீங்க தான் அவனுக்கு எடுத்து உரைக்கணும் அப்படின்னு சொல்றார் குலசேகர பாண்டியன். கபிலர் சொன்னார், நாகக்கரட்டு மேல இருந்து பார்த்தா படையோட சரி பாதி தெரியுது. அதுவே இரளிமேட்டில இருந்து பார்த்தா ஒரே பார்வையில மொத்த படையோட முழுமையும் பார்த்துட முடியுது. அவ்வளவுதான் இந்த படையோட அளவு. ஆனாலும் பாரி போரிட வேணாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னார். உதியஞ்சேரல் சொன்னான், இந்த பெரும் படையை பார்த்தா எந்த சிறுகுடி மன்னனும் போரிட வேணாம்னு தான் முடிவு பண்ணுவான். அதை தவிர அவருக்கு வேற வழி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டான். வார்த்தைகள் உரசிக்கொள்ள தொடங்கினது. கபிலரை காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற கவனம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருந்தது. உதியஞ்சேரல் வயதால ரொம்ப சின்னவன். பல முறை தோல்வியடைந்ததுனால தீராத வலியோடு இருக்கிறவன். அவை எல்லாமே வார்த்தைகளை வெளிப்பட்டு கொண்டிருந்தது. முசுகுந்தர் சொன்னார், மூவேந்தர்களோட இணங்கி போறதுதான் பாரிக்கு நல்லது. எண்ணற்ற சிறுகுடி மன்னர்களை போல அவனும் தன்னோட நிலத்தை சிறப்பா ஆளலாம் அப்படின்னு சொல்றார். கபிலர் கேட்டார், இல்லன்னா அப்படின்னு. சோழவேடன் சொன்னான், போர்க்களத்துல அவனோட குடலை கழுகுகள் ஏந்தி பறக்கும் நாள் சீக்கிரத்திலே வரும் அப்படின்னு. கூர்முனை கொண்ட வார்த்தைகள் அடி ஆழம் வரைக்கும் இறங்குனது. கபிலர் சற்றே அமைதியா இருந்தார். அவை முழுவதும் அமைதி நீடித்தது. செங்கணச்சோழன் புதிய விற்பனை பார்த்து கண்களை உருட்டி ஏதோ சொல்ல சொன்னான். தூதுவனை சீண்டுவதும் மிரட்டுவதும் ரொம்ப முக்கியம். பாரிக்கிட்ட சமாதானம் பேச வேண்டிய தேவை எதுவுமே மூவேந்தர்களுக்கு கிடையாது. திசைவேழரோட வாக்கை ஏத்துக்கிட்டதான் இருக்கணுங்கிறதுக்காக தான் இது நடக்குது. இந்த படையெடுப்புக்கு வேந்தர்கள் மூவருக்கும் தனித்தனியான காரணங்கள் உண்டு.
பொதுவான காரணம் பாரியோட புகழ். அது இவங்களோட ஆழ் மனதை நிம்மதி இழக்க செய்திருக்குது. அவனோட பெயர் அவமானத்தை நினைவூட்டுவதா இருக்குது. அவனோட அழிவு மட்டுமே இதுக்கான முடிவு. அதுக்காக போர்க்களம் நோக்கி குறிவைத்து இழுக்க பேச்சுவார்த்தையை பயன்படுத்துறது தான் இவங்களோட எண்ணமே. புதிய விற்பன் சொன்னா, பெரும் புலவரை வணங்குகிறேன். பேரரசர்கள் வீற்றிருக்கிற அவையில இளவரசன் பேசுறது முறை கிடையாது. ஆனாலும் என்னோட கருத்தை தெரிவிக்க விழைகிறேன். பாரியின் முன்னால் இருக்கிறது ரெண்டு வழிகள் தான் அப்படின்னு சொல்றான். என்ன அப்படின்னு கபிலர் கேட்பார் அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா அவர் அமைதியா அவனையே பார்த்துட்டு இருந்தார். கேள்வி கேட்காததை கண்டுக்காதது போல பேச்சை தொடர்ந்தான். மூவேந்தர்களில் யாராவது ஒருவருக்கு பாரி தன்னோட மகளை மனம் முடித்து கொடுத்து மன உறவு காண்பது, இல்லைன்னா மூவேந்தர்களோட போரிட்டு மாய்வது, இது ரெண்டுல எது சரியான வழி அப்படின்னு உங்களோட நண்பனுக்கு நீங்களே அறிவுரை சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். கொந்தளிக்கும் தன்னோட எண்ணங்கள் எதுவும் முகத்துல தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு பெரும் முயற்சி செய்தார் கபிலர். ஆனாலும் மத்தவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இதுதான் தகுந்த நேரம்னு நினைச்ச சோழவேடன் சொல்றார், போர்ல அவன் அழிவான், அதுக்கப்புறம் மூவேந்தர்களும் பரம்ப பங்கிட்டுக் கொள்வோம். அதை தடுக்க மூவேந்தர்களோட மன உறவு கொள்ளுதல் சிறந்தது தானே அப்படின்னு கேட்கிறார். இயற்கையோட தன்னியல்பில் பற்றி படரும் கொடி போல மனித காதல் செழித்து கிடக்கும் ஆதி நிலம் குறிஞ்சி. குறிஞ்சியோட குல சமூகம் நோக்கி மன உறவை அரசியல் நடவடிக்கை அப்படிங்கிற வல்ல ஆயுதமாக மாற்றி வீசி எறிந்தப்போ கபிலரோட உடல் நடுங்கினது. மறுசொல் இல்லாம அமர்ந்திருந்தார். அமைதி நீடித்தது. சற்று நேரத்துக்கு பிறகு கொந்தளித்த உணர்வுகளை ஒருமுகப்படுத்தி பேசத் தொடங்கினார். உங்க 3 பேருக்கும் பரம்போட மலைகள் வேணும், அவ்வளவுதானே அப்படின்னு கேட்டார். நேரடியா அப்படி கேட்கிறாரே அப்படின்னு குலசேகர பாண்டியன் நினைச்சிட்டு இருக்கும்போது சற்றே உயர்த்திய குரலில் சோழவேலன் சொன்னான், ஆமா அப்படின்னு. கபிலர் சொன்னார், அதோ அந்த மேடையில இருக்கிற 2 யாழ்களையும் 2 பேர் கையில எடுத்துக்கோங்க. 2 பெண்களை அழைச்சிக்கிட்டு கால் சலங்கையை கட்டிக்க சொல்லுங்க. எல்லாரும் உடன் வாருங்கள், நான் பாடுறேன். பாட்டிசைத்து பரம்பெரிய குழுக்கள் கேட்கறத இல்லைன்னு சொல்ற வழக்கம் பாரிக்கிட்ட கிடையாது. மொத்த பரம்பினையும் வழங்கிடுவான் அப்படின்னு சொன்னார். ஆணவத்தை அடியோட வெட்டி சாய்க்கிறது போல சொற்களை வீசி எறிந்துவிட்டு மறுமொழி என்ன அப்படிங்கிறது போல இருமா போல பார்த்தார் கபிலர். கொதி நெருப்ப கொட்டினது போல துடித்தெழுந்தான் சோழவேலன். நிலைமை வேற விதமா ஆயிடக்கூடாதுன்னு நினைச்ச குலசேகர பாண்டியன் சட்டுன்னு சொன்னார், நட்பால் நா பிறழ்கிறது. உங்களோட சொற்கள் பற்றி எரியும் பரம்பினை பாட அதிக நாள் இல்லை கபிலரே அப்படின்னு. இருக்கையை விட்டு எழுந்தார் கபிலர். நெருப்பில் எரிந்தாலும் மீண்டும் முளைக்கும் ஆற்றல் கொண்டது பனம்பழம் மட்டும்தான். பனையை குலச்சின்னமா கொண்டவன் வேல்பாரி. நெருப்பாலும் அழிக்க முடியாத அவனை பாடுதல் என் தமிழுக்கு அழகு அப்படின்னார். சொல்லியபடி வணங்கி அவை நீங்கினார் கபிலர். வீரயுக நாயகன் வேல்பாரியோட 81வது அத்தியாயம் முடிவு பெற்றது. பொற்சுவை திடீர்னு வெங்கல் நாட்டுக்கு ஏன் வரா அப்படின்னா அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். நன்றி.